Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் திராவிட முன்னேற்றக் கழக வழக்குரைஞர், திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் இள புகழேந்தி அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அண்மையில் செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லி சென்று பிரதம மந்திரி அவர்களை பார்த்து தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளாக முக்கியமான கோரிக்கைகளை பற்றி பேசியும் அவர்கிட்ட அந்த செய்திகளை கொடுத்துட்டு வந்தாங்க. அதில் சென்னை மெட்ரோனுடைய இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதுவரைக்கும் ஒப்புதல் வழங்காமல் இருந்தார்கள், இப்போதான் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு 63 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. மெட்ரோனுடைய இரண்டாம் கட்ட இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு 63,246 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு. இந்த ஒன்றிய அரசினுடைய பங்காக 7,425 கோடி ரூபாய் ஒன்றிய அரசினுடைய பங்கு. இதில் 63 கோடி ரூபாய் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி வருகிறது. இதில் இதுவரைக்கும் ஒன்றிய அரசு இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் தராமல் இருந்தாலும் நிதி வழங்காமல் இருந்தாலும் கூட இந்த திட்டம் எந்த விதமான அளவுக்கு தொய்வும் இல்லாமல் தமிழ்நாடு அரசினுடைய நிதியின் பேரிலேயே இந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. எந்த விதமான தொய்வும் இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொடர்ந்த வலியுறுத்தலின் காரணமாக நிதி வழங்கப்பட்டிருக்கிறது, ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியாக கிடைத்திருக்கிறது. இந்த இரண்டாம் கட்ட திட்டத்தையே இப்போது உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா தான் அவர் தொடக்கி வச்சிருக்கார். 2020 நவம்பர் 21ஆம் தேதி தான் அமித்ஷா இந்த இரண்டாம் கட்ட பணியை கொடியசைத்து துவக்கி வச்சிருக்கார். அதற்கு பின்னால் எந்த விதமான அவங்களுக்கு இதில் ஒப்புதல் இல்லாமையே இருந்தது. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இடைநிலையிலேயே மாறுபட்டு மாறுபட்டு பேசிட்டு வந்தார். இது தமிழ்நாடு அரசுடைய திட்டம், ஒன்றிய அரசுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை என்றெல்லாம் சொல்லி வந்தார். இப்போ இந்த நிலையில இன்றைக்கு ஒன்றிய அரசு அதற்கு ஒப்புதல் வழங்கியும் நிதியையும் முதல் கட்ட நிதியாக 63 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். உங்களுடைய பார்வை?
அதாவது இதுல நாம மிகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் அத்தனை பேருமே பெருமைப்படுகின்ற விதமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதிக்கு நன்றி சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1000 அரசியல் மாறுபாடு கருத்துக்களோடு பல்வேறு நிலைகளை ஒன்றிய அரசு நம் மீது பார்த்தாலும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், நான் ஒரு முதலமைச்சர், என்னுடைய மக்கள் வாக்களித்தவர்களுக்கும் சரி வாக்களிக்காதவர்களுக்கும் சரி நான் முதலமைச்சர் என்று முதல் முதலாக பதவியேற்பு விழாவில் சொன்னதை நிரூபிச்சு காட்டுறாரு. அவரு அரசியல் வேறு அரசாங்க நிலை வேறு என்கின்ற விதமாக பல்வேறு சூழ்நிலைகள் மாறுபட்ட கருத்து இருந்தாலும் இந்த மெட்ரோ ரயில் சிஸ்டத்துல செகண்ட்ல டெல்லிக்கு போய் இப்ப வலியுறுத்திட்டு வந்ததுக்கு பிறகு இது பாஸ் ஆகுதுன்னா நல்லா நினைச்சு பாருங்க. 3 years, 3 ஆண்டு காலமாக பல முறை சொல்லப்பட்டது, கடிதங்கள் கொடுக்கப்பட்டன, எம்பிக்கள் மற்றும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள், டெல்லியில இருக்கின்ற தலைவர் எல்லாருமே பார்த்து சொல்லிட்டாங்க. முதல்வரும் பல முறை சொல்லியிருக்காரு. Prime minister mister Narendra Modi தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுதும் அவரிடமும் அதை வந்து நேரடியாக எடுத்து சொன்னது எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவும் செய்திட்ட பிறகும் கூட அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் வலியுறுத்தி அதை வாங்கி கொண்டு வந்திருக்கிறார் என்பது தெரிகின்ற பொழுது இந்த பிஜேபி அரசு என்பது ஏன் இவ்வளவு நாள் சும்மா இருக்குது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வருது. அப்ப தமிழ்நாடுனா சும்மாதான் இருக்குமா? இதே நம்முடைய முதலமைச்சர் போகாம இருந்தா, முதலமைச்சர் வலியுறுத்தாம இருந்தா திரும்பி பார்க்க மாட்டாங்களா? ஏற்கனவே ஒரு முறை இந்த மெட்ரோ ரயிலுக்காக கேட்கின்ற பொழுது கூட நீங்க சொன்னீங்க இல்லையா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மகா மேதை, பெரிய அறிவாளி, ஏன்னா இந்திய துணைக்கண்டத்தின் நிதியமைச்சர் இல்ல, தலைகீழா உளறிக்கிட்டு இருக்கிற ஒரு நிதியமைச்சராக இருக்கிறாங்க என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு யூனியன் கவர்மெண்ட் எத்தனை பர்சன்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எத்தனை பர்சன்ட் ஏற்கனவே வெளிப்படையா அரசு ரீதியாக கொடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுடுச்சு. ஒரு நிதியமைச்சருக்கு அது தெரியல. ஒரு நிதியமைச்சர், யூனியன் கவர்மெண்ட் நிதியமைச்சர் வரா, இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யும், மாநில அரசுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. எது மெட்ரோ ரயில, மெட்ரோ ரயில் 2 நீங்க சொல்றது தப்பு, ஒன்றிய அரசு கொடுத்தாக வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் முகத்தில் அறிந்தால் போல சொன்னார். அதெல்லாம் கிடையாது. எப்போ ஒரு 10 நாளைக்கு முந்தி, 10 நாளைக்கு முந்தி அந்த அம்மையார் இப்படியெல்லாம் உளறிட்டு போறாங்க. உடனடியாகத்தான் நம்முடைய முதல்வர் டெல்லிக்கு போறார். போயிட்டு அங்க உட்கார்ந்து பேசும்போது இன்னும் பல்வேறு கோரிக்கைகளோடு இந்த கோரிக்கையும் வலியுறுத்துகிறார். வலியுறுத்துகின்ற போது நீங்க ஒண்ணு எதிர்பார்க்க நினைச்சு பார்க்கணும். பிஜேபி என்பது 1000 பிளான் போடுவாங்க. அந்த 1000 பிளானையும் அறிவுபூர்வமாக வெற்றி பெறுகிறவர் நம்முடைய முதலமைச்சர். அதை தான் நம்ம கவனிக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னென்ன பிளான் போடுறாங்கன்னா, அண்ணாமலை அப்படியே ஒரு அறிக்கை கொடுக்குறார், மெட்ரோ ரயில் சிஸ்டத்திற்கு நீங்க கொடுக்கலாம், உடனே நிதி ஒதுக்குங்கள். அப்ப என்ன அர்த்தம்? நல்லா புரியுதா உங்களுக்கு? அண்ணாமலை கேட்டுதான் நாங்கள் கொடுத்தோம், தமிழ்நாடு அரசு கேட்கவில்லை எங்களிடம் இப்படின்னு வச்சிருந்தானுங்க ஒரு லெட்டரை எடுத்து கொடுக்கறதுக்கு. அவன் கேட்டதுக்கு பிறகு இது என்ன இவனுங்க பிளான் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். சிஎம் நேரா போனார். 3 வருஷமா லெட்டர் கொடுக்குறோம், 3 வருஷமா வலியுறுத்துறோம், நீங்க இந்த மாதிரி ஒரு பதில் கூட சொல்லல. ஆனா இப்ப வந்து ஒண்ணு எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு சீன் வருது, இப்ப வந்து நீங்க எங்களுக்கு கொடுத்தாக வேண்டும்னு உடனே வேறு வழி இல்லாமல் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஓகே பண்ணுது. இது முதல்வருக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. அதை நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, ஏற்கனவே நிதி அவர்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காமல் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டிற்கு நிதி நெருக்கடியை தொடர்ந்து உருவாக்குனாங்க.
அப்படி உருவாக்கும் பொழுது கூட மக்களுக்காக உழைக்கிற அரசு இது, மக்களுக்கான நன்மை செய்யணும் முடிவெடுத்து பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கும் இடையில் மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் மாநில அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டியதை ஒழுங்கா கொடுத்து வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதையும் நம்ம கவனிக்கணும். அதனாலதான் இப்ப நிறைய இடத்துல எல்லா வேலையும் இப்ப நடந்துகிட்டு இருந்ததுக்கு காரணம் மாநில அரசினுடைய நிதி. மாநில அரசு வேலை செய்து இப்ப யூனியன் கவர்மெண்ட் நீ மரியாதை கொடுத்துடணும்னு சொன்னா அதுவும் கொடுத்தது. அழகா ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு முதலமைச்சர் நன்றி தெரிவிக்க வேண்டிய வகையில் நன்றியும் தெரிவித்தாயிற்று. எல்லாமே முடிந்து இப்ப அந்த பணிகள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருக்கும் பொழுது தொடர்ந்து நிதி ஒதுக்கீடு இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு வந்திருக்கிற இந்த மெட்ரோ இது என்பதில் ஒருவருடைய பொய் தெரிஞ்சு போச்சு, ஒருவருடைய திறமையின்மையும் அறிவில்லாத தன்மும் தெரிஞ்சு போச்சு, யூனியன் கவர்மெண்டினுடைய நிதி அமைச்சரனுடைய மடத்தனம் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இது கூட படிக்கல, இதை கூட செய்யலையேன்னு. ஆனால் அவர்கள் இன்னும் என்னென்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நிதி இலாக்காவை டைப் பண்றதுக்கு யார் போய் சொன்னது? இந்த அண்ணாமலை, இங்க இருக்கிற வானதி, இங்க இருக்கிற தமிழிசை, இங்க இருக்கிற RSS Ravi, governor RSS Ravi எல்லாம் டீம் ஒர்க் பண்ணி தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நிதி நெருக்கடியை கொடுங்கள், ஜிஎஸ்டியை கலெக்ஷன் பண்ணிட்டு போனீங்களா, ஜிஎஸ்டியில இன்னும் ஆயிரக்கணக்கான கோடி தமிழ்நாட்டுக்கு தரணும், இன்னும் தரல. ஏன் தரலன்னு கேட்டா, மக்களிடம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிற நல்ல திட்டங்களுக்கு பணம் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்படணும், ஆசிரியர்கள் கஷ்டப்படணும், பெண்கள் கஷ்டப்படணும், எல்லா இடத்திலையும் முதலமைச்சர் நிதி இல்லாம அவர் தவிக்கணும். அவர் தவிக்க விட்டுட்டு கஷ்டப்பட விட்டுட்டு நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம், பார்த்தீர்களா செய்யவில்லைன்னு. இப்படி கேடுகட்ட கேவலமான அரசியல் செய்வதற்கு மக்களை மிக மோசமாக பாதிப்படைய செய்கின்ற சதித்திட்ட வேலையை பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள் செய்து வந்தாலும் கூட அதை வெற்றிகரமாக சந்தித்து விரட்டி அடித்து விட்டு இன்றைக்கு மக்கள் மன்றத்தின் முன்னால் முதல்வர் வந்து வெற்றி கொடி பிடித்ததாக இன்னைக்கு நிற்கிறார். அதனாலதான் நாம சொல்றோம், நீங்க என்ன பிளான் பண்ணி எது செய்தாலும் அதை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று முதலமைச்சருக்கு தெரியும். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம எல்லோரும் இந்த வெற்றிக்கு சாதனைக்கு அவருக்கு மிகப்பெரிய அளவிற்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை இங்க சொல்றேன்.
இந்த இரண்டாம் கட்ட இந்த திட்டத்துல மெட்ரோல இந்த மொத்தம் 118 கிலோமீட்டர் நீளமுள்ள வழித்தடம் பெரிய அளவுக்கு பயன்பட போகிறது சென்னை நகர மக்களுக்கு. இந்த திட்டம் முழுமையடைந்து அது வந்து அமலுக்கு வந்தால் நடைமுறைப்படுத்தப்படுகிற போது பெரிய அளவுக்கு சென்னை வாழ் மக்களுக்கு பயன்பட போகிறது. இந்த கட்டத்தில் இதனை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பல்வேறு நிதி சுமைகளுக்கு இடையில நீங்கள் சொன்னது மாதிரி கொஞ்சம் கூட அதனுடைய வேலையினுடைய அந்த வேகத்தை குறைக்காமல் தொடர்ந்து சுணக்கமின்றி நடந்து வருகிறது. இப்போது அவர்கள் ஒதுக்க வேண்டிய நிதியை முழுமையாக கொடுக்காவிட்டாலும் கூட வெறும் 63 கோடி தான் கொடுத்துருக்காங்க. இதை மீதம் இருக்கக்கூடிய தொகையும் கொடுக்க வேண்டும். இந்த 63 கோடி ரூபாய் என்பது இந்த இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கு 2 நாள் செலவு தான் இது. எனவே தொடர்ந்து ஒதுக்க வேண்டிய நிதி முழுமையும் தமிழ்நாடு அரசினுடைய முன்னேற்பாட்டில் நடக்கக்கூடிய இந்த மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கு ஒன்றிய அரசு விரைந்து அவர்கள் கொடுக்க வேண்டிய நிதி முழுமையையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அனைத்து மக்கள் சார்பாக நம்ம கேட்கலாம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.